எல்லாருக்கும் வணக்கம். நண்பா நம்பிஸ் எப்படி இருக்கிறீங்க? நேற்று போட்ட வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி அட்வைஸ் பண்ணுற மாதிரிலாம் வீடியோ கிடையாது. இன்றைக்கி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இந்த Twitter பக்கத்தில் பார்த்தது, கேட்டது, அதுக்கப்புறமா தளபதி அவர்களை பற்றி யாரெல்லாம் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு சில ஒரு மிக்சட் ஃபன் அப்படின்ற மாதிரி, ஃபன் சொல்ல முடியாது, மிக்சடாக வந்து ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம், அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த வீடியோ. அனைவரும் உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அஃப்கோர்ஸ் இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து ரிபப்ளிக் டே தின வாழ்த்துக்கள். தமிழை சொன்னால் குடியரசு தின வாழ்த்துக்கள். சரி, ரொம்ப பேருக்கு இந்த குடியரசு தினம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ஏன்னா இண்டிபெண்டன்ஸ் டே அது ஒரு தட்டுமான மணி. சுதந்திர தினம் அப்படின்னா நமக்கு வந்து தெரியும், சுதந்திரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு. குடியரசு தினம் ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? என்னதான் இருந்தாலும் நம்ம தளபதி அரசியலுக்குள்ள வராருன்னும் போது நம்ம இனி அரசியலை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் இதுலேருந்து ஆரம்பிப்போம். இன்னைக்கு குடியரசு தினம் அப்படின்னா, குடியரசு தினம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்தது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அதை வந்து அமுல்படுத்துகிறாங்க ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி. ஆனால் அந்த அமுல்படுத்துறதுன்ற விஷயத்தை வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, அதாவது சுதந்திர தினம் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மீன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே வந்து காந்தி அவர்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண விஷயம். அதுக்கப்புறம் அதில் வந்து அம்பேத்கர் வந்து தலைமையேற்க சொல்லி அவர் தான் வந்து இந்த குடியரசு தினத்துக்கான ஒரு என்ன சொல்கிறது டாக்குமெண்ட்னு சொல்லலாம். இவன் நம்ம அரசியல் அமைப்பு சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அரசியல் அமைப்பு இது இப்படி தான் நடக்கணும், இந்த மாதிரி தான் ஓட்டெடுப்பு இருக்கணும், இந்த மாதிரி இத்தனை எம்எல்ஏஸ் இருக்கணும், இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சுதந்திர தினம் வாங்கினோடனே எல்லாரும் சுதந்திரம் ஆயிடுவோம். பட் எப்படி நாடை நடத்துறது? ஏன்னா நாடு வந்து பொதுவான நாடு. ஸோ டெமோக்ராட்டிக் கண்ட்ரி அப்படின்னும் போது ஓட்டெடுப்பு முறை, மக்கள் ஓட்டெடுப்பு, மக்கள் தேர்ந்தெடுத்து அவர்கள் பிரதிநிதியாக தலைவர்களாக ஆக்குவது தான் அந்த குடியரசு தினத்தோட மெயின் கோரே. ஸோ அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக வந்து அவங்க வந்து எழுதி அதை வந்து பார்லிமெண்ட்டில் சப்மிட் பண்ணி அதுக்கு எல்லாரும் ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த சட்டங்கள்லாம் அமுல்படுத்தப்பட்டுச்சு. இப்போ அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் இந்தியாவில். ஸோ அதை தான் வந்து குடியரசு தினமாக கொண்டாடுறோம். இது கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னா பெருசாக வரும். ஸோ அதனால் இதோட போதும்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் இந்த குடியரசு சம்பவத்தை மேட்ரை ஒரு அக்கா ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க Twitter இல். யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம rajeshwari அக்கா. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மன்னர் ஆட்சி முறையில் வாரிசுகள் தொடர்ந்து ஆட்சி செய்வதிலிருந்து விடுபட்டு அரசு எடுக்கும் முடிவுகளில் மக்களின் பங்கும் இருப்பதுமே குடியரசு. இவ்வாறான முறையில் இருந்து விடுபட்டு வாழும் அனைவருக்கும் குடியரசு தினம் வாழ்த்துக்கலாம். அதாவது பொதுவாக மன்னராட்சி ஏன் வேணாம்னு சொல்கிறாங்கன்னா, அந்த வம்சத்தை சார்ந்தவங்க தான் ராஜா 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 ராஜான்னு வந்துகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் மன்னராட்சி. அது இருக்கக்கூடாது அப்படின்றனால தான் டெமோக்ராட்டிக் ஆட்சியில் மக்கள் விருப்பப்படுறவங்களை வந்து அந்த பதவியில் உட்கார வச்சு சிஎம்ஆவோ பிஎம்ஆவோ அப்படி உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம்தான் வந்து குடியரசு தினத்தோட அடிப்படை விஷயம். ஆனால் இது rajeshwari அக்கா ஏன் சொன்னாங்க அப்படின்னு தான் எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா அவங்களும் வந்து ராமதாஸ் அவங்க கிட்டேருந்து வந்தவங்க தான். இவங்க எல்லாரும் ஒரு வகையறா தான். இன்றைக்கி dmkல பார்த்துட்டு தான் இருக்கிறோம். கலைஞர் போனார், stalin வர்றாரு, stalin உக்கு அப்புறம் உதயநிதி வர்றாரு, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி வர்றாரு, இன்பநிதிக்கு அப்புறம் துன்பநிதி வரலாம், வேறு துயர நிதி எந்த நிதி வேணால் வரலாம் அடுத்து. ஓகேங்களா? ஸோ அப்படி தான் இருக்குது. ஏன்னா அந்த இளைஞரணி dmk ஸ்டேஜ்லேயே வந்து இது வந்து உதயநிதியோட சன்னை கொண்டு போயிட்டு உட்கார வச்சுருந்தாங்க ஸ்டேஜில். ஸோ அப்படி தான் வருது அரசியல். இந்த பக்கம் கனிமொழி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே இருக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே அவங்களுடைய ராமதாஸ்னா அவர் பண்ண அவர் பையன் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர் வந்திருக்காரு. வைகோனா வைகோட பசங்க. ஸோ இன்றைக்கி விஜயகாந்த் அவர்கள் இறந்துட்டார் அப்படின்னா விஜயகாந்த் ஒய்ஃப், அப்புறம் இல்லைன்னா விஜயகாந்த் ஒய்ஃப், இல்லைன்னா அவங்க பையன் யாராவது ஒருத்தர். ஸோ இப்படி தான் வர்றாங்க. ஸோ அந்த மாதிரி தன்னிச்சையாக வந்து யாராவது ஒருத்தர் தான் வந்து அரசியலில் வந்து ஷைன் ஆகுது. அது உதாரணத்துக்கு நம்ம எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்தார். பட் அவருக்கு வாரிசு கிடையாது. ஜெயலலிதா அவர்களுக்கும் வாரிசு கிடையாது. பட் ஜெயலலிதா எம்ஜிஆர் பேஸ் பண்ணி வந்தாங்க. அதனால் அதை அந்த கணக்கில் சேர்த்துக்கலாம். காமராஜர் அது மாதிரி தனியாக தான் வந்தார். ஸோ அதற்கப்புறமா இப்போ தனியாக வந்துட்டு இருக்கிறது வந்து இவர் seeman அவர்கள் தனியாக வந்து போயிட்டு இருக்காரு. இப்போ அடுத்து நம்ம thalapathy எந்த ஒரு அரசியல் சாயலும் இல்லாமல், சட்டங்கள் அவங்க அப்பாவுக்கு தெரியும், படம் நிறையா எடுத்திருக்காரு, பட் சாயல் இல்லாமல் வந்திருக்காரு. ஸோ அதனால் அவரை வந்து நம்ம அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். பட் மேடம் இதையும் போட்டிருக்காங்க அப்படின்றது தான் எனக்கு சின்ன ஒரு சந்தேகம். என்ன பண்ணுறது? சரி போல ஓகே பார்ப்போம். அவங்களுக்கும் ஏதோ ஒன்று போடணுன்றதுக்காக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு விஷயம் ஒருத்தன் போட்டிருக்கான். அதாவது விஜய் மாதிரி நான் வந்து காய்கறிலாம் கொடுக்கறதுக்கு வரல, துணி தீனி இந்த மாதிரி கொஞ்சம் துணி பண்ணி கொடுக்கறதுக்குலாம் நான் வரல அப்படின்னு mansooralikhan சொன்ன மாதிரி ஒரு Twitter இல் வந்து ஒரு ஒரு வீடியோ ஒன்று ஆட் பண்ணி அதுக்காக கோட் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி அந்த வீடியோவில் அவர் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வீடியோவில் பேசுகிறாரு. அவர் உங்க அவங்க வந்து ஏதோ ஒரு கட்சி ஒன்று தனியாக ஆரம்பிக்கிறாரு, கூட்டணியாக சேர்ந்து அவங்க வந்து புலிகள் ஏதோ ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க போல இருக்குது. அதை வந்து ப்ரெஸ் மீட் வச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அப்போ அதில் வந்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் விஜய் அவர்கள் அரசியல் பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னும் போது, விஜய் அவர்கள் வரட்டும், அது அவருக்கு அவருடைய இஷ்டம். நான் நாற்பது வருஷமாக அரசியல், ஆஃப்கோர்ஸ் mansooralikhan கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக அரசியல் இருக்கிறார் அப்படின்னும் போது அவரை அவரோட அவர் கட்சி ஆரம்பித்தா நீங்கள் அவங்கள பற்றி கேளுங்கடா. ஏன்னா இது நம்ம மீடியாவில் இருக்க ஒரு கெட்ட பழக்கமே என்னென்னா, நான் ஒன்று செய்கிறேன் அப்படின்னா என்னுடைய கட்சி என்னுடைய விஷ கொள்கை என்ன அப்படின்றத கேளுன்றதை விட்டுவிட்டு அவர் வர்றாரு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவர் வந்து அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, அவர் இதை செய்கிறாரு நீங்கள் என்ன செய்வீங்க, ஏன் அப்படி கேட்குறீங்க? திருந்துங்கடா கொஞ்சமாவது. நீ என்ன செய்வேன்னு கேளு. இப்போ நான் ஒன்று ஆரம்பிக்கிறேன்னா நான் என்ன செய்வேன்னு கேளு, அப்போ தானே உனக்கு தெரியும் நான் என்ன செய்வேன்னு. நீ அவன் என்ன செய்கிற இவன் என்ன செய்யணும்னு ஏன் மற்றவங்க கேட்கணும்? இதே நாளைக்கு விஜய் அவர்களே கட்சி ஆரம்பித்தாலுமே கூட அவர்கிட்ட போயிட்டு உங்களுடைய கட்சி கொள்கை என்ன, நீங்கள் மக்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்களில் வந்து முக்கியத்துவம் கொடுப்பீங்க, சேமானா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேளுங்க. அதை விட்டு விட்டு நீங்கள் வந்து சப்போஸ் விஜய் வந்ததுக்கப்புறம் திடீர்னு யாரோ ஒருத்தர் கட்சி தொடங்குறான்னு வச்சுங்க, அவங்க வர்றாங்க அவங்களால அவங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு அது ஏன்டா கேட்குறீங்க? திருந்துங்கடா கொஞ்சமாவது. சோத்தை தின்னுறீங்க, சோத்தை தின்னுடா, அதை விட்டு விட்டு விட்டத்தை தின்னுட்டு இருக்காங்கடா, கொஞ்சமாவது மாறுங்கடா. திருந்தவே மாட்டேன்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் thalapathy அவர்கள் வந்து பிப்ரவரி ஃபோர்த் வந்து அவருடைய கட்சி வந்து பெயர் பதிவு செய்யப்படும் அப்படின்ற மாதிரி Twitter பக்கங்களில் போட்டுக்கிட்டு இருக்காங்க சில பேஜஸில். ஸோ அவர் என்ன கட்சி பேர் வைக்க போகிறாருன்னு தெரியல, பட் தமிழாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நேற்று சவுக்கு சங்கருடைய ஒரு பேட்டி ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து அவருக்கு தெரியும், பேர்லாம் தெரியுன்ற மாதிரியும், பட் ஆனால் சொல்லிக்காமல் எல்லாம் இருப்பா வெயிட் பண்ணுப்பா வரட்டும், அதுக்குள்ள என்ன அவசரம், இப்போதான் வந்து க கட்சி ஆரம்பிக்கிறதுக்குலாம் ஒப்புதெல்லாம் வாங்கிட்டாங்கல்ல, எல்லாம் கூடிய சீக்கிரம் வரும், அதுக்குள்ள என்ன அவசரன்ற மாதிரி அந்த ஒரு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் அதில் ஒரு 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 சில வார்த்தைகள்லாம் அவர் சொல்லும்போது ஓகே அரசியல் சார்ந்து இருக்காங்க, கண் கனெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இவ்வளோ தூரம் பேசியிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக கட்சி பேர் முடிவு பண்ணியிருந்திருப்பாங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்கிட்ட கையெழுத்துலாம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. அண்ட் தலைவராக வந்து விஜய் அவர்களை வந்து சிஎம் கேண்டிடேட்டாக ஏற்றுக்கிறதுக்கான ஒப்புதல் வாக்கு வாக்குமூலமும் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கும்ல. ஏன் ஏன் என்னப்பா இவர் போய் கேட்கணுமா, விஜய் போய் நான் தான் seeman நீங்கள்? எஸ், அதுதான் நம்ம அரசியல், அதுதான் அந்த அரசியலுடைய முக்கியமான விஷயமே. கட்சி நான் ஆரம்பிக்கிறது மேட்ரு கிடையாது, என் கூட நிற்கிறதும் மேட்ரு கிடையாது. அந்த கட்சிக்குன்னு கொள்கை கொள்கைன்றது வேறு, அது போக அவங்களுடைய அந்த கட்சியை அந்த க கட்டமைப்புக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு ஒரு வரையறை வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அதுக்கு வந்து ஒப்புதல் வேணும். ஒரு தலைவர் நினச்சுன்னா டக்குன்னு தலைவர் எல்லா முடிவும் தன்னிச்சையாக எடுத்துட முடியாது. ஏன்னா நாளைக்கு யார் வேணால் டக்குன்னு கிளம்பி போயிடுவாங்க. ஸோ அதனால் தலைவர் தன் கூட இருக்கவங்கள எப்பயுமே தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அவங்களையும் சார்ந்து அவங்களையும் கேட்டு அவங்களும் வந்து இந்த பொதுச் செயலாளர்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஒன்று பொதுச் செயலாளர் பதவி, அப்படி இல்லைன்னா தலைவர் பதவி. சில இடத்துல ரெண்டையுமே அவங்களே ஹேண்டில் பண்ணிப்பாங்க. பொதுச் செயலாளரும் அவங்க தான் ஹேண்டில் பண்ணுவாங்க, தலைவரும் அவங்க தான் ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு பிரச்சனை தான் நமக்கு ஏடிஎம்கேல வந்துச்சு, யார் பொதுச் செயலாளர் ஆகிறது அப்படின்னு ஜெயலலிதா அம்மா போனதுக்கப்புறமா. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து பொதுச் செயலாளராக இருப்பாங்க, ஆனால் தலைவர் கேண்டிடேட்டை வேறு ஒருத்தர் காட்டுவாங்க. சில இடத்துல வந்து பொதுச் செயலாளர் தலைவர் ரெண்டுமே. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே விஜய் அவர்கள் தலைவர் ப்ளஸ் பொதுச் செயலாளராக தான் கண்டிப்பாக இருப்பார், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது இல்லைன்னா தலைவராக இருக்கலாம், பொதுச் செயலாளராக வேறு ஒருத்தரை நியமிக்கலாம், அதுவும் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ஸ்டில் இதெல்லாம் நமக்கு தெரியாது, அதில் எதை அவங்க செய்ய போகிறாங்க, புஸ்ஸி ஆனந்தோடைய இடம் என்னவா இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா பொதுச் செயலாளர்ன்றது வந்து அது மிகப்பெரிய பதவி. அது ஆல்மோஸ்ட் சிஎம் ஆயிட்டோம்னா அவங்க வந்து சிஎம், பட் அந்த கட்சியோ கட்சியை கட்ட கட் கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலான செயல். அது த தளபதியை வச்சுப்பாரா இல்லை மற்ற கொடுப்பாரா அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் உள்ளுக்குள்ள நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் மேக்ஸிமம் நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். கட்சி பேர் என்ன, கொடி என்ன, வே விஜய் மக்கள் இயக்கம் இருக்காது அப்படின்றாங்க, ஆனால் வேறு ஏதோ ஒரு தமிழ் பெயரில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது போக இன்னொரு விஷயம் எனக்கு என்ன தோணுதுன்னா, லாஸ்ட்டாக அதாவது ஒரு ஒரு பேட்டியில் வந்து seeman சொல்லியிருப்பாப்புல, எதுக்குன்னா இந்த லியோ படத்துக்கு வந்து இப்போ ஏகப்பட்ட பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லை, எதுக்கு ஆடியோ லான்ச் நடத்த விடலை, அப்புறமா சென்சார் போர்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, நாரடி சாங்குக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு கால ஒரு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாங்க. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவ்வளோ ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி இருந்தும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் க்ரோஸை வந்து சாலிடாக பண்ணி தட்டி தூக்கிட்டு போயிருச்சு ஜெயிலர் எல்லாத்தையும். அதுலேயே காண்டாயிட்டாங்க எல்லாருமே. ஸோ இந்த மாதிரி அந்த படம் இதெல்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சக்ஸஸ் மீட்டுக்கும் சக்ஸஸ் மீட்லாம் முன்னாடி அந்த ஆடியோ லான்ச்லாம் கொடுக்கல வைக்கல அப்படின்னும் போது seeman ஒரு சொல்லி இது சொல்லியிருந்தார். சரிடா நீங்கள் அதாவது dmk சொல்லியிருந்தாரு, தூரத்துலேருந்து நாங்கள் எங்களை நாங்கள் பார்க்குறோம் எங்கள் தம்பி அவரை நீங்கள் இவ்வளோ கடுப்பேற்றுறீங்க, எங்களுக்கே காண்டாகுது. இப்போ நீங்கள் அவர் சினிமாவில் இருக்காருன்றவங்கள தாண்டா நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க, ஆ சினிமாவில் இருக்கிறாருன்னு இதெல்லாம் பண்ணுறீங்க, நாளைக்கே நான் சினிமா வேண்டாம் மயிரா போச்சுன்னு விட்டுட்டு அரசியலுக்குள்ளே வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? சினிமாவில் இருக்கிறனால தானே படத்துக்கு வந்து சென்சாரில் ப்ராக்குன்றீங்க, பாட்டில் பிரச்சனைன்றீங்க, ஆடியோ லான்ச் வச்சா பிரச்சனைன்றீங்க, படத்தை ரிலீஸ் பண்ண தேட தர மாட்டேன்றீங்க, இவ்வளோ சிக்கல் கொடுக்குறீங்க. நான் படத்தை விட்டு நாளைக்கு அரசியல் வந்தால் என்ன பிடுங்குவீங்களா அப்படின்னு கேட்டார். எனக்கு அதுதான் இப்போ அப்படியே சிரிப்பாக வருது. வந்துட்டார், இப்போ என்ன பிடுங்க போகிறாங்க, அவ்வளோதான் மேட்ருக்கு. ஓகேங்களா? ஸோ Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டார். மிக தெளிவான ஒரு முடிவு இந்த வயசில் பண்ணியிருக்காரு. அது மிக சரியான ஒரு செயல். ஸோ இந்த அரசியல் பயணம் அவருக்கு அட்வான்டேஜஸா டிஸ்அட்வான்டேஜஸா அப்படின்ற நிறையா விஷயங்களை நம்ம அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களில் பார்ப்போம். ஸோ இந்த இன்றைக்கி இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப் சாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். And end of the day ஒரு விஷயத்தை வந்து நான் கன்வே பண்ண விரும்புகிறேன். ஏன்னா அஃப்கோர்ஸ் பவதாரணி அவர்கள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோயால் இறந்துட்டாங்க நேற்று. மிகவும் ஒரு வருந்தத்தக்க செயல். ஏன்னா நல்ல பாடகி அவங்க, வயசும் கம்மி தான், நாற்பத்தேழு வயசு தான் ஆகுது. நல்ல பாடகி. இளையராஜா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு, அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு நம்ம ஒரு ஆழ்ந்த இரங்கல்கள் இந்த வீடியோ மூலியமாக தெரிவிச்சுக்கிறோம். ஓகே, வாழ்ந்தா சரி, பிறந்தா ஒரு நாளைக்கு போய் தான் ஆகணும். Anyhow guys, see you on another video. Love you all. Take care. Bye bye.